வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நீங்க T N P S C Group four exam படிக்கிறவங்களா இருந்தா ஆறாம் வகுப்பு புதிய மற்றும் பழைய தமிழ் புத்தகத்துல இருக்கிற எல்லா டாபிக்ஸும் ஒருங்கிணைச்சு குரூப் ஃபோர் சிலபஸ் வைஸா டெஸ்டாவும் நோட்ஸாவும் கொடுத்துருக்கோம். உதாரணத்துக்கு நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, பாரதியார். இப்ப பாரதியார் எடுத்துக்கிட்டா ஆறாம் வகுப்பு புதிய மற்றும் பழைய புத்தகத்துல இருப்பாங்க. பாரதிதாசன் எடுத்துக்கிட்டா ஆறாம் வகுப்பு புதிய மற்றும் பழைய புத்தகத்துல இருப்பாங்க. இதே மாதிரி தாரா பாரதி, கவிமணி தேசிக விநாயகர் இவங்களும் பார்த்தோம்னா புது புக்கு பழைய புக்கில் இருப்பாங்க. நீங்க தேடி தேடி படிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. அழகா ஒருங்கிணைச்சு நோட்ஸும் கொடுத்துட்டேன், டெஸ்டாவும் கொடுத்துட்டேன். நீங்க எப்ப வேணாலும் இந்த டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் பார்த்துக்க முடியும். சரி சார், எப்படி இந்த டெஸ்ட் எல்லாம் எழுதுறது, எங்க போய் அந்த நோட்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. ஏன்னா நம்மளுடைய டெஸ்ட் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம், நோட்ஸ் எல்லாம். சரிங்களா சார்? என்கிட்ட டெலிகிராம் ஆப்பே இல்லை, ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும்தான் சார் யூஸ் பண்றேன் அப்படின்றவங்களுக்கு ஏதோ நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க. First nine double four two four three zero four five seven இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இப்போ குரூப்ல ஜாயின் ஆயிட்டீங்க இல்லையா, அதுக்கு கீழவே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கீழவே பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு புதிய மற்றும் பழைய புத்தகம் போர்ட்டல் அப்படின்னு இருக்கும். இதோ இருக்கு பாத்தீங்களா அந்த டைட்டில், இதே இது இருக்கும். கிளிக் பண்ணா இப்போ உங்க டிஸ்பிளேல தெரியுற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இந்த பேஜ்ல நாங்க என்னென்ன பண்ணிருக்கோம்னு முதல்ல பாத்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. நீங்க ஹவுஸ் ஒய்ஃபாவும் இருக்கலாம், அல்லது வேலைக்கு போயிட்டு வந்து குறுகிய நேரத்துல படிக்கிறவங்களாவும் இருக்கலாம். உங்களுக்காக தான் இந்த போர்ட்டலே ஆரம்பிச்சிருக்கும். இப்போ ஆறாம் வகுப்பு புதிய மற்றும் பழைய புத்தகத்துல குரூப் ஃபோர் எக்ஸாம்ல மினிமம் பத்து கேள்விகள் ரெகுலரா கேட்டுட்டு இருக்காங்க. இதுல இருக்கிற தலைப்புகள் எல்லாத்தையும் சரிங்களா, இப்ப பாருங்க, இப்ப நாலடியார் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்ம சிலபஸ்ல நாலடியார் இருக்காரு. இது சிக்ஸ்த்து பழைய புக்ல இருக்கு, அதே மாதிரி செவன்த்து நியூ புக்ல இருக்கு. இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரே டெஸ்டா கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நீங்க நாலடியார் எங்கேயுமே தேட வேண்டிய அவசியமே கிடையாது, முடிஞ்சிடுச்சு டாபிக்கே. அதே மாதிரி நான்மணிக்கடிகை வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு பழைய தமிழ் புக்கில் தான் இருக்குது, வேற எங்கேயுமே கிடையாது. ஆனால் நம்ம குரூப் ஃபோர் சிலபஸ்ல இருக்கு. சொல்றது புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பழமொழி நானூறு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிக்ஸ்த்து ஓல்டு புக்லையும் செவன்த்து நியூ புக்லையும் இருக்கு. இதை ஒருங்கிணைச்சு உங்களுக்கு டெஸ்டா கொடுத்துருக்கேன். சூப்பர்ல. இதே மாதிரி பாரதியார், பாரதிதாசன், அதுக்கப்புறம் தாரா பாரதி, கவிமணி தேசிக விநாயகர். இப்போ முடியரசர், முடியரசர்னு எடுத்துக்கிட்டா சிக்ஸ்த்து நியூ புக்ல இருக்காரு, அதே மாதிரி எயித்து ஓல்டு புக்ல இருக்காரு. சேர்த்து கொடுத்துட்டேன். முடியரசர் டாபிக்கே முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி உடுமலை நாராயண கவி எடுத்துக்கிட்டீங்கன்னா செவன்த்து நியூ புக்ல இருக்காரு, சிக்ஸ்த்து ஓல்டு புக்ல இருக்காரு. இதை சேர்த்து உங்களுக்கு டெஸ்டா கொடுத்துருக்கேன். சொல்றது புரியுதா? நோட்ஸும் கொடுத்துருக்குங்க. இதே மாதிரி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனா எடுத்துக்கிட்டீங்கன்னா சிக்ஸ்த்து நியூ அண்ட் ஓல்டு புக்லேயே முடிஞ்சு போச்சுங்க, வேற எங்கேயுமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி பெருஞ்சித்திரனார், இப்ப தந்தை பெரியார் வந்து அங்கங்க இருக்காரு, இது சிக்ஸ்த்து ஓல்டு புக்ல இருக்காரு, சேர்த்து கொடுத்துட்டேன். காமராசர் சிக்ஸ்த்து நியூ புக்ல இருக்காரு. அதே மாதிரி நூலகம் நோக்கி அப்படின்ற ஒரு டாபிக் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் சிலபஸ்ல நூலகம் பற்றிய செய்திகள் அப்படின்ற ஒரு டாபிக் புதுசா சேர்த்திருக்காங்க. அதுல இந்த டாபிக் கவர் ஆகுது. இது ஒரு தனி டெஸ்டா கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தாயுமானவர் சிக்ஸ்த்து நியூ புக்ல இருக்காரு, அதே மாதிரி எயித்து ஓல்டு புக்ல இருக்காரு, சேர்த்து கொடுத்தாச்சுங்க. இதே மாதிரி ராமலிங்க அடிகளாரா இருக்கட்டும், உவேசாவா இருக்கட்டும், வேலு நாச்சியார், வேலு நாச்சியார் நியூ புக்ல மட்டும்தான் இருக்காங்க, சிக்ஸ்த் புக்ல வேற எங்கேயுமே இல்லை. இதே மாதிரி நம்ம என்ன பண்ணிட்டோம், இருக்கிற எல்லா டாபிக்ஸும் அழகா ஒருங்கிணைச்சு டெஸ்டா கொடுத்தாச்சு. அதுக்கு கீழே வந்தீங்கன்னா நோட்ஸ்ன்னு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த நோட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நாறு சேர்த்து ஒரு நோட்ஸா இருக்கும். அதே மாதிரி பாரதியார், பாரதிதாசன், கவிமணி தேசிக விநாயகர், தாராபாரதி, இது ஒரு நோட்ஸ். அப்புறம் முடியரசர், உடுமலை நாராயண கவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், இது தனி நோட்ஸ். இந்த மாதிரி நான் டாபிக் வந்து ஒருங்கிணைச்சு ஒருங்கிணைச்சு உங்களுக்கு நோட்ஸா கொடுத்துருக்கேன். சரி சார், இந்த நோட்ஸ் எப்படி பார்க்கலாம், இந்த டெஸ்ட் எப்படி எழுதலாம் சொல்லுங்க. டக் டக்குன்னு டைம் இல்லைப்பா. ரைட் ரைட்டு. இப்போ என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் இந்த பேஜுக்கு வந்தோடனே முதல் வந்து டெஸ்ட் லிங்க் தான் இருக்கும். இது ஃபுல்லாகவே டெஸ்ட் லிங்க் தான் இருக்கும். டைட்டிலே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட்டுனே கொடுத்து வச்சிருப்பேன். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்ககிட்ட புது புக்கும் பழைய புக்கும் இருக்குன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் டெஸ்ட் டைரெக்டாக எழுதிக்கங்க. சிலர்கிட்ட புது புக்கு தான் இருக்கும், சிலர்கிட்ட பழைய புக்கு தான் இருக்கும், சிலர்கிட்ட புக்கே இருக்காது. கரெக்டுங்களா? ஸோ இந்த மாதிரி குழப்பமே வேண்டாம். புத்தகத்தில் என்னதான் இருக்கு, ஸோ புக்கில் என்ன கண்டென்ட் இருக்குதுன்றதுக்கு நான் எதுவுமே இது பண்ணல, மாற்றலை, அப்படியே புக்கில் இருக்கிறத காப்பி பேஸ்ட் பண்ணி உங்களுக்கு நோட்ஸாக கொடுத்துருக்கேன். சொல்றது புரியுதுங்களா? ஸோ இப்போ பாருங்க, நோட்ஸ் எழுதலாம். முதல்ல டெஸ்ட்லாம் இருக்கியா, அதெல்லாம் அப்படியே தள்ளிட்டு வந்துருங்க. தள்ளிட்டு வந்தீங்கன்னா அதை பாருங்க, இங்கே நோட்ஸ் அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். இங்கே இருக்கிற டாபிக்ஸ் எல்லாமே நோட்ஸாக இருக்கும். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறுன்னு இருக்கு இல்லையா, அந்த டைட்டில் கை வைங்க. சரிங்களா? அந்த டைட்டில் கை வச்சிங்கன்னா நம்மளுடைய நோட்ஸ் பேஜுக்கு கொண்டு போயிடும். இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்லேயே படிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கேன். பிடிஎஃபாக இருந்தால் அது எங்கே போச்சுனே தெரியாது, பிரிண்ட்டும் போட மாட்டீங்க, அப்படியே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பீங்க. அப்புறம் அது காலப்போக்கில் மறந்துடும், எங்கே இருக்குன்னே தெரியாது. கரெக்டாக? அதனால தான் நான் என்ன பண்ணிட்டேன், நானே வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்க, நாலடியார்னு எடுத்துக்கிட்டா ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இயல் ரெண்டில் இருக்குது. அதுக்கான நோட்ஸ் அப்படியே கொடுத்துட்டேன். நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்புன்ற மாதிரி அழகாக கொடுத்தாச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நாலடியார் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்து நியூ புக்கில் இயல் ரெண்டில் இருக்குதுங்க. அதில் இருக்கிற நூல்வெளி கொடுத்தாச்சு. புரியுதா? இதை ப இதை படிக்க எம்ம நேரம் ஆக போகுது, நீங்களே பாருங்க. இப்போ இதில் என்ன சேர்க்கலைன்னா பாடல் தான் சேர்க்கலை, மீதி எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பாடல் அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகேவா? அதுக்கடுத்தது இப்போ நான்மணிக்கடிகை வந்து சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இயல் மூணுல மட்டும்தான் இருக்குது, வேற எங்கேயுமே இல்லை. அதில் இருக்கிற ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு கொடுத்துட்டேன். சரிங்களா? அடுத்தது பழமொழி நானூறுன்னு எடுத்துக்கிட்டா சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இயல் நாலில் இருக்குது, அதற்கான ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு கொடுத்துட்டுனா, அதுக்கடுத்தது செவன்த்து நியூ புக்கில் இயல் ஏழுல இருக்குது, அதில் இருக்கிற நூல் வெளி கொடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. பழைய புக்குன்னா ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்புன்னு தனியாக கொடுத்துருப்பான், புது புக்கில் நூல் வெளின்னு கொடுத்துருப்பான். முடிஞ்சிருச்சு. எவ்வளோ இருக்குது பாருங்க, தவ்ளோன்னு தான் இருக்குது. உக்காந்து படித்தா ஒரு பத்து நிமிஷத்துல இந்த டாபிக்ஸ் எல்லாமே படிச்சு முடிச்சிட முடியும். கரெக்டா? புரியுதுங்களா? இதைத்தான் கேள்வியா கேட்குறாங்க குரூப் ஃபோர் எக்ஸாம்ல. ஓகேவா? நான் இப்போ பேக் வந்துடுறேன். வந்துட்டு இப்போ மூணு டாபிக் நான் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? அப்படியே இப்போ மூணு டாபிக் படிச்சிட்டிங்களா? எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போல்லாம் ஒவ்வொரு டாப்பிக்காக எடுத்து டெஸ்ட் எழுதுங்க. நம்மளோட டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பத்துல இருந்து பதினஞ்சு கேள்விக்குள்ளே வர மாதிரி தான் வச்சுருக்கேன். ஏன்னா நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபு இல்லை வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறவங்களா இருக்கும் இல்லையா? ஸோ உங்களுக்கு டைம் இருக்காது. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் டைம் இருக்குன்னா அந்த டைமில் டெஸ்ட் முடிக்கிற மாதிரி தான் பிளானிங். இப்போ நம்ம ஒரு நோட்ஸில் ஃபர்ஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு இதை தான் படிச்சிட்டுமா? இப்போ நான் நாலடியார் கிளிக் பண்ணுங்க. எங்கள் ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு வந்து புரியுதை நான் சொல்கிறது? ஆன்லைன் டெஸ்ட்டு ஃபர்ஸ்ட்லேயே இருக்குது. ஓகேவா? இதில் நாலடியார்னு இருக்குது பார்த்தீங்களா? அந்த டைட்டிலை கை வைங்க. அந்த டைட்டில் மேலே கை வச்சா நம்மளுடைய டெஸ்ட் பேஜுக்கு கொண்டு போயிடும். ஸோ என்னுடைய இது என்னன்னா, முதல் நோட்ஸ் படிச்சுட்டு ஒரு முறை நோட்ஸ் படிச்சுட்டு டெஸ்ட் எழுதிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அப்போ ஒரு முறை படித்து ஒரு முறை டெஸ்ட் எழுதுகிற மாதிரி ஃபீல் ஆகும். சரிங்களா? இப்போ பாருங்க, நாலு டாபிக் வந்தாச்சா? ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு இருக்குங்க. இதை கை வைங்க. கை வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஷின் காட்ட ஆரம்பிச்சிடும். இந்த கொஷின் எல்லாமே குரூப் ஃபோர் ஸ்டாண்டர்ட்ல எடுத்திருப்போம். இதுல வந்து சில கேள்விகள் வந்து பிராக்கெட்ல ஒரு எக்ஸாம்ல கேட்டிருந்தா அதை கொடுத்து வச்சிருப்போம். இந்த கேள்வி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு T N P S C Madras high court exam நடக்கும் இல்லையா, அதுல கேட்டிருக்காங்க. வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ நான் என்ன பண்றேன், ஆப்ஷன் ஏ நாலடியார் அப்படின்றத கை வைக்கிறேன். சரிங்களா? இப்போ கரெக்டா இருந்தா இங்க பாருங்க, கிரீன்ல ஹைலைட் பண்ணிட்டு well done you are correct அப்படின்ற ஒரு மெசேஜும் வரும். ஸோ இப்போ இந்த கொஷின் கரெக்டு, புரியுதுங்களா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் கொஷின் வந்துடுறேன். ஜஸ்ட்டு உங்களை ரிவிஷனுக்கு, ஏன்னா படிச்சுட்டு வந்துட்டீங்க, ஒரு முறை ரிவிஷன் பண்ண மாதிரி ஃபீல் ஆகும் இல்லையா, அதுக்கு தான் இந்த டெஸ்ட். இப்போ பாருங்க, நாலடி நானூறு என அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ என்ன பண்ண போறேன், உங்களுக்கு காமிக்கிறதுக்காக ஆப்ஷன் ஏ நான்மணிக்கடிகை அப்படின்னு கை வைக்க போறேன். ஸோ இப்போ கை வச்சுட்டு நான்மணிக்கடிகைன்னு தவறு, தவறாக இருந்தால் ரெட்ல ஹைலைட் பண்ணிடும். அதுக்கப்புறம் சாரி you are ராங்னு ஒரு மெசேஜும் வந்துடும். சரிங்களா? சரி சார், ஆப்ஷனே நான் கை வச்சேன், அது தப்பாயிடுச்சு, அப்போ இதுக்கு எது சரி அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரீன்ல எது இருக்கோ அதுதாங்க சரி. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ பாருங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரு கொஷின் படிக்கிறீங்க, ஆன்சரை டச் பண்ணுறீங்க, கரெக்டாக இருந்தால் கரெக்டுன்னு காட்டும், தப்பாக இருந்தால், அதாவது கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும், தப்பாக இருந்தால் ரெட்டில் காமிச்சிட்டு அதுக்கு எது சரியோ அது க்ரீனில் காட்டும். ரிவிஷனுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டைம் ரொம்ப குயிக்காக முடிச்சலாம். பத்து கொஸ்டின் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அடிச்சுட்டு பாருங்க, நாலடியார் படிக்கிறீங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ், இந்த டெஸ்ட் எழுதுறீங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ், அஞ்சே நிமிஷத்துல நாலடியார் சாப்டரே முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். அடாடாடாடா, அஞ்சு அஞ்சு பத்து நிமிஷம் முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி எந்தெந்த டாபிக் உங்களுக்கு எவ்வளோ சிம்பிளாக கொடுக்க முடியுமோ அப்படிதாங்க இந்த டெஸ்ட் பிளானை கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதெல்லாம் வந்து வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம் வரைக்கும் எதுவுமே நாங்கள் டெலீட் பண்ண மாட்டோம். எப்போ வேணாலும் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். இதில் இல்லாத டாபிக்லாம் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். சரிங்களா? ஏன் அல்லாத டாபிக்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதில் இது வரைக்கும் வந்துட்டுமா. இப்போ ராமலிங்க அடிகளார், தமிழகம் ஊரும் பேரும், உவே சாமிநாதர், வேலுநாச்சியார், அப்புறம் கடித இலக்கியத்தில் வந்து ஜவஹர்லால் நேரு பழைய புக்கில் கொடுத்துருக்காங்க இல்லையா, இது பழைய புக்கில் மட்டும் தான் இருக்குது, வேற எங்கேயுமே இல்லை. இதற்கெல்லாம் நம்ம டெய்லியுமே டெஸ்ட் வச்சுட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் உங்களுக்கு குரூப்பில் ஜாயின் பண்ண சொல்கிறேன். இந்த மாதிரி டெஸ்ட் எல்லாம் டெய்லியுமே நீங்களும் எழுதி பார்க்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.